GBU good bad ugly and ஒரு மேஷிவ் கலெக்ஷன், இது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனாக வந்து அமைஞ்சிருச்சு. அண்ட் இப்படிப்பட்ட ஒரு குட் பேட் அக்லி அப்படின்ற இந்த ஒரு படம் மாதிரி இன்னொரு ஒரு படம் எங்களை மாதிரி தலை ஃபேன்ஸுக்கு கிடைக்குமான்னு கேட்டோம் அப்படின்னா இன்னைக்கு இல்லை என்னைக்குமே ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிமேல் தலை நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டவுட்டு தான். ஏன்னா இந்த ஒரு வருஷத்துல ரெண்டு படம் கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிற போது ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும் தலை ஃபேன்ஸ். அது எல்லா தலை ஃபேன்ஸுக்கும் வந்து தெரியும். இது எல்லாத்தையும் தாண்டி ஃபர்ஸ்ட் டே மட்டும் தமிழ்நாடோட ஓவரால் கலெக்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா 28 crores and plus almost வந்து பார்த்தீங்கன்னா 29 crores வந்து வரும். வெறும் 1.1 crore மட்டும் தெலுங்குல இருந்து வந்திருக்கும், அவ்வளவுதான். ஆனால் 29 கோடி தமிழ்நாட்டில் மட்டும். அண்ட் இதை ஒரு சைடு வச்சோம் அப்படின்னா செகண்ட் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 crores and weekend வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேலே தெரிச்சு 22.18 crore something வந்து வந்திருக்கும். இதையெல்லாம் ஒரு சைடு வச்சாலும் ஓகே, படம் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் வீக் அப்படின்னு விட்டுட்டு அகைன் நெக்ஸ்ட் வீக் வந்து மண்டே வந்து எவ்வளோ கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 15 crores வெறும் ஒன் டேல. என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை வந்து திரும்பி பார்க்க வச்சதுதான் இந்த குட் பேட் அக்லி அப்படிங்கிற எங்களோட தலையோட GBU. இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் வந்து உள்ள வந்து பார்க்க போறோம். Hi, hello, Gautham and GH. GBU goodbadugly and God bless you மாமி அப்படின்னு வச்சுக்கலாம். Welcome to the world of அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு இந்த குட் பேட் அக்லிங்கிற இந்த ஒரு படம் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் அப்படிங்கிறத தாண்டி ஃபேன்ஸோட மனசுல ஒரு நிற்க வச்ச ஒரு படம் தான் இந்த குட் பேட் அக்லி அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிகப்பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் யாருக்கு அப்படின்னா டைரக்டர் அதிக் ப்ரோ. சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பாய் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டீங்க. அண்ட் எங்களை மாதிரி தலை ஃபேன்ஸை, அதாவது 90s kids அப்படிங்கிறது ஓகே, இதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற ஒரு எல்லாத்தையும், அதாவது 90ஸ்லேருந்து இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிற எல்லா தலையுமே வந்து ஒரே படத்தில் ஒரே ஸ்க்ரீனில் டிஃப்ரெண்ட் ஆஃப் கேரக்டர்ஸில் டிஃப்ரெண்ட் ஆஃப் லுக்ஸில் காமிச்சது அது நீங்கள் தான். வாழ்க்கையிலன்னு இல்லை, என்னைக்குமே மறக்க மாட்டாங்க தலை ஃபேன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. நெவர் சப்போஸ் சஜெக்ஷன் ஆகி உங்களுக்கு உங்கள் ரெக்கமெண்டில் வந்து இது யாரோ பார்க்குறீங்க அப்படின்னா it's very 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 hands off brother. And இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் அப்படிங்கிறது எந்த லுக்கில் பார்த்தாலும் அந்த மனுஷன் பயங்கரமாக இருக்காருங்க. அதாவது தலை ஃபேன், யூஸ்வலாக தலை ஃபேன் அப்படிங்கிறது நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே தலை ஃபேன் அப்படிங்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு உண்மையான ஒரு ஹானஸ்டான ஒரு தலை ஃபேனா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இந்த படத்துல எப்படி இருந்துச்சு, அதாவது தலை ஃபேன்ஸுங்கிறத தாண்டி விஜய் ஃபேன்ஸ் இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் என்ன ரீசன் அப்படிங்கிறது புரியல. ஏன்னா விடாமுயற்சியில வச்சு செஞ்சவெல்லாம் எப்படி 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 செஞ்சாங்க அப்படிங்கிறது நான் சொல்லிதான் தெரியும் கிடையாது, எல்லாத்துக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விடாமுயற்சி அப்படிங்கிறது அது என்ன மாதிரி ஒரு ஜேர்னர் படம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு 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 ஃபேமிலியா அண்ட் ஒரு கப்புலா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா விடாமுயற்சி என்ன ஒரு கான்செப்ட் அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் சரி, என்ன மாதிரி இஷ்யூ ஆனாலும் சரி, என்ன மாதிரி ஒரு பிரச்சனை ஆனாலும் சரி, இன்னொருத்தவங்க மேலே அஃபர் இருந்தாலும் சரி, இவருக்கு இன்னொருத்தவங்க மேலே அஃபர் இருக்கு அண்ட் ஒய்ஃபுக்கு இன்னொருத்தவங்க மேலே அஃபர் இருக்கு அப்படின்னாலும் சரி, கடைசி வரைக்கும் ஒருத்தவங்களை நம்பணும். அந்த நம்பிக்கை கடைசியில கை கொடுக்கும். அந்த நம்பிக்கை தான் என்னைக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா லைஃப்ல டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் விடாமுயற்சி அப்படிங்கிறது. அண்ட் ஃபைனலா அந்த படத்துல சேர்ந்திருப்பாங்க. அது ரியாலிட்டியில ஒர்க் ஆகுமா கௌதம் கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும் ரியாலிட்டியில ஒர்க் ஆகுமா ஆகாத. ஆனால் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் அதோட ஜேர்னல். ஒரு மக்களுக்கு என்ன ஒரு சோசியல் மெசேஜை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை அப்படி சேர்த்தாங்க. ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. எங்களோட உண்மையா சொல்லணும்னா தலை ஃபேன்ஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. ஃபேமிலி வந்து அந்த படத்தை வந்து கொண்டாடினாங்க. அது எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியல. ஆனால் கலெக்ஷன் இதெல்லாம் வெளியே சொல்லவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய கலெக்ஷன் அந்த படம் எடுக்கலை தான். ஆனால் ஃபேமிலிக்கு பயங்கரமா வந்து அந்த படங்கள் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு விஷயம். பட் ஸ்டில் ஃபேன்ஸுக்கு அது பிடிச்சிச்சான்னு கேட்டோம்னா பிடிக்கல. ஓப்பனாக சொல்லணும்னா இதுதான் எங்க தலையை எப்படி பார்க்கணும்னு நினைச்சோமோ அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளே அந்த இதில் இல்லை. ஆனால் சினிமோட்டோகிராஃபி அடிச்சுக்கவே முடியாது. இனிமேல் எந்த படத்தில் நீங்க வச்சு எடுத்தாலும் சரி, விடாமுயற்சி கொடுத்த cinematography one of the Hollywood ரேஞ்சுக்கு வந்து இருக்கும். அது கொடுக்கறது அப்படிங்கிறது it's two tough தான். இனிமேல் வரக்கூடிய ஒரு இதில் மேபி இனிமேல் வந்து எனக்கு ஃபியூச்சரில் வேணா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கலாமே தவிர, ஆனால் அப்படிப்பட்ட சினிமோட்டோகிராஃபி விடாமுயற்சியில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பட் ஸ்டில் ஃபேன்ஸுக்கு அந்த படம் பிடிக்கல, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை தான். ஆனால் அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த படத்தில் முடிச்சு விட்டாங்க. முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே கொண்டு வந்து உள்ள சேர்த்து and Dheena, Billa, Mankatha and whatever இன்னும் நிறையா கேரக்டர்ஸ் நான் ஒவ்வொன்றா சொல்லணும்னு கிடையாது, நீங்களே படம் பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு அடி அடின்னு அடிச்சு முடிச்சு விட்டாங்க. அண்ட் இது முதற்கொண்டு அண்ட் ஒரு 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 மேசிவ் ஒரு கலெக்ஷன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு படம். ஒரு ஃபேன்ஸுக்காண்டியும் சரி, இதை ஃபேன்ஸும் என்ஜாய் பண்ணுறாங்க, ஃபேன்ஸும் செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஏன் விஜய் ஃபேன்ஸும் இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க, அவங்களும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஃபேமிலியும் பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக பயங்கரமாக வந்து இதை வந்து படத்தை வந்து தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன் என்னங்கிறது இது வந்து புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு இவர் அடுத்து எப்ப படம் நடிப்பார் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியாது மீன்ஸ் யாருக்குமே தெரியாது, அஜித் ஃபேன்ஸா இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாது. ஏன் அப்படின்னா அவராச்சும் சொல்லிட்டு போவார், நான் இந்த மாதிரி நடிக்கலை அப்படின்னு. எங்காலு சொல்லவே மாட்டாரு. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் இனிமேல் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படிங்கிறதே யாருக்குமே தெரியாது. இதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயமே. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இந்த குட் பேட் அக்லி அப்படிங்கிறது. ஒரு மிகப்பெரிய one of the big treat for Thala fans, Ajith fans and Thala வெரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். படம் வேற மாதிரி இருக்கும். பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் தேட்டரில் பாருங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னு அந்த படத்தை சினிமாவில் நீங்க பாருங்க அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அப்படி இருக்கும் பல ட்விஸ்ட், பல மியூசிக்ஸோட அந்த எஃபெக்ட்ஸ் வந்து அந்த டால்பியில் அந்த சரௌண்டிங்கில் நீங்கள் கேட்கும் போது தான் ஒரு தரமான படம் அப்படிங்கிற ஒரு ஃபீல்னஸ் உங்களுக்கு வந்து கொடுக்கும். மிஸ் பண்ணாதீங்க, பயங்கரமாக வந்து இருக்கும். சீரியஸாக சொல்லணும் அப்படின்னா நான் அஜித் ஃபேன் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லலை, நான் சொல்கிற ரிவ்யூ பார்க்காதீங்க, உங்களோட தளபதி ஃபேன்ஸ் சொல்கிற ரிவ்யூஸை பாருங்க. அவங்க சொல்றதுலேயே உங்களுக்கு வந்து தெரியும் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ட்ரீட் ஆஃப் மூவி அப்படிங்கிறது. தயவு செஞ்சு போய் பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இப்படிப்பட்ட ஒரு தலைப்படத்தை உங்களால் பார்க்க முடியாது. வேதான மாதிரி ஒரு ஒரு முரட்டான ஒரு சம்பவம் வந்து இந்த படத்துல வந்து இருக்கும். அண்ட் ஆளுமா டோலுமா முதற்கொண்டு இந்த படத்துல சாங் இருக்கும். அதாவது இதை சொல்லணும் அப்படின்னா சொல்லிட்டே போகலாம். அண்ட் அப்பீரியன்ஸ் சிம்ரன் மேமா இருக்கட்டும், அவங்க வந்ததாக இருக்கட்டும், வேற மாதிரி ஒரு கம்பேக் ஆஃப் this movie அப்படின்னு தான் சொல்ல முடியும். தலை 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 எந்த லுக்கில் பார்த்தாலும் ஆள் பயங்கரமாக வந்து இருக்காரு. அதே மாதிரி அந்த பாட்டில் சொன்ன மாதிரி தான் கியூட்டு பப்பர் சால்ட்டு ஒயிட்டு செதுக்கப்பட்ட சிலை அப்படிங்கிற மாதிரி எங்கள் தலையை எதில் பார்த்தாலும் க்யூட்டாக தான் இருக்காரு. அப்படி ஒன் ஆஃப் the இது வந்து ஹாலிவுட்ல லுக்ஸ் மாதிரி தான் வந்திருக்கு. இது வந்து ஹாலிவுட்ல இது வந்து கிடையாது, பட் ஹாலிவுட்ல எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இவரோட லுக்கே வந்திருக்கு. இது வந்து ஒரு தமிழ் ஆக்டர்ஸ் மாதிரி ஒரு லுக்கே கிடையாது. எது போட்டாலும் அவருக்கு செட் ஆகுது. அதாவது அதான் நான் ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு மீமோ ஏதோ ஒன்று பார்த்துருந்தேன். இதை நான் வந்து கலாய்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லலை. இது வந்து ஒரு meme. This is crores of budget, but still ஒரே சிம்பிளாக என்ன அப்படின்னா 50 ரூபா அப்படின்னு போட்டு க்ளீன் ஷேவ் that's 50 ரூபா பட்ஜெட். இது வந்து 50 ருபீஸ் பட்ஜெட், அது வந்து 50 crores budget அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதை நான் வந்து இது வந்து நான் கலாய்க்கிறதுக்காண்டி சொல்ல கிடையாது, சும்மா பார்த்த அந்த மீம் இதுதான். இவருக்கு எந்த லுக்கு போட்டாலும் செட் ஆகும். ஆனால் இவரை பார்த்து நீங்கள் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் அது செட் ஆக மாட்டேங்குது. அது ஏன் அப்படின்னா இவரோட லுக் வேற மாதிரி, இவரோட பாடி பொசிஷனே வந்து வேற மாதிரி வந்திருக்கும். அது நிறைய பேத்துக்கு கொஞ்சம் செட் ஆக மாட்டேங்குது. It's okay. பார்க்காதவங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், போய் மறக்காம போய் மூவியை வந்து பாருங்கள். தேட்ரிக்கலில் பாருங்கள், தேட்டர்ஸில் பாருங்கள். It's very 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 good feel உங்களுக்கு வந்து கொடுக்கும். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் மீண்டும் நினைக்க நம்ம சேனல் சேர்க்க நான் மறக்க வச்சுக்கோங்க. என்னைக்கு பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிங்களா சோஷியல் மீடியாவில் கௌதம் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட ப்ரொஃபஷன் வந்து ஒரு பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்துருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ஸ் பண்ணிருக்கிறேன், போய் மறக்காம செக் பண்ணி பார்த்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மீட் பண்ணலாம். பாய்.